உண்மையான ஆட்ட நாயகன் இந்த மேட்ச்ல நான் கிடையாது அப்படின்னு பங்களாதேஷ் பிளேயர் அவரை இழுத்துட்டு போய் நேத்து அபிஷேக் சர்மா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல அவர் வாங்கியிருந்த அந்த விருதை பங்களாதேஷ் பிளேயர் அவர் கையில கொடுத்திருக்காரு நேற்று அபிஷேக் சர்மா. ஸோ இதன் காரணமா பாகிஸ்தான் டீம், அதாவது பாகிஸ்தான் டீம் ராஃப் அவரை நேரடியாக பயங்கரமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சு அவமானப்படுத்தி விட்டிருக்காரு அபிஷேக் சர்மா. அதே போல அபிஷேக் சர்மா அவர் சொன்ன ஒரு சில விஷயங்கள் இந்த மேட்ச்ல பங்களாதேஷ் டீம் அவங்க எல்லாரையுமே நெகிழ்ச்சி அடைய வச்சிருக்கு. ஸோ அபிஷேக் சர்மா நேற்று போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல விருதை கையில வாங்கிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஸோ நேற்று நடந்த முக்கியமான சூப்பர் 4 சுற்று மேட்ச்ல நம்ம இந்தியா இல்லைனா பங்களாதேஷ் யாரு ஜெயிக்கிறாங்களோ டேரக்டா அப்படியே ஈஸியா ஃபைனல்ஸ்க்கு உள்ள போயிடலாம். தோக்குற அணி கஷ்டப்பட்டு தான் ஃபைனல்ஸ்க்கு உள்ள வருவாங்க அப்படிங்கிற நிலைமையில தான் நம்ம இந்தியாவும் பங்களாதேஷ் அணியும் இந்த மேட்சை நேற்று விளையாண்டிருந்தாங்க. இப்படி இருக்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண நம்ம இந்திய அணி பக்கம் ஓப்பனிங் என்னமோ பெருசா தடபுடலா பயங்கரமா சூப்பரா தான் இருந்துச்சு. ஆனா அபிஷேக் சர்மா அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறமா அடுத்ததா வந்த இந்திய பேட்ஸ்மேன்கள் யாருமே சரியா பேட்டிங் பண்ண முடியல. முக்கியமா இந்த பிச்சில் இரண்டாவதா பேட்டிங் பண்ற அணிக்கு தான் இது பேட்டிங் பிச். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ற நம்ம இந்திய அணிக்கு இந்த பிச் ரொம்ப ஒரு மோசமான பிச்சாக தான் இருந்துச்சு. அதனால தான் ஃபர்ஸ்ட் அபிஷேக் சர்மா கில் அவங்க இரண்டு பேரால மட்டுமே ஓரளவுக்கு ரன்னை குவிக்க முடிஞ்சுது. இந்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கிட்ட அபிஷேக் சர்மா சுமார் 200 ஸ்ட்ரைக் ரேட்ல 75 ரன் எடுத்து இந்திய அணியின் ஸ்கோரை ஆரம்பத்திலேயே மலமலன்னு அவர் உயர்த்தி விட்டுட்டாரு. அபிஷேக் சர்மா அவர் மட்டும் இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்தி விடாம போயிருந்தா கண்டிப்பா இந்திய அணியின் ஸ்கோர் இன்னமும் கூட ஒரு 20-30 ரன்கள் கம்மியாக ஆயிருக்கும். இதனால நிச்சயமா இந்த மேட்ச்ல இந்தியா தோல்வி கூட அடைஞ்சு போயிருக்கலாம். அதனால ஆட்ட நாயகன் விருது அபிஷேக் சர்மா அவருக்கு தான் தரப்பட்டிருந்தது. ஸோ கடந்த ஆட்டத்துல கூட அபிஷேக் சர்மா அவருக்கு தான் ஆட்ட நாயகன் விருதும் தந்திருந்தாங்க. ஸோ இதனால Abhishek Sharma back to back 2 முறை இந்த ஆசிய கோப்பையில அடுத்து அடுத்து 2 ஆட்ட நாயகன் விருது வாங்கின ஒரு இளம் பிளேயர் அப்படிங்கிற பெருமையும் தற்போது அபிஷேக் சர்மா அவர் அடைஞ்சிருக்காரு. ஸோ இந்த விருதை வாங்க வந்திருந்தப்ப அபிஷேக் சர்மா அந்த இடத்துல அவர் செஞ்ச விஷயம்தான் தற்போது பாகிஸ்தான் டீம் பிளேயர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய பெருத்த அவமானம் அபிஷேக் சர்மா அவர் ஏற்படுத்தி விட்டிருக்காரு. அதே போல பங்களாதேஷ் பிளேயர்கள் அவங்களையுமே தற்போது அபிஷேக் இந்த போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல வச்சு அவங்களையும் பெருமைப்படுத்தியிருக்காரு. ஸோ ஆட்டநாயகன் விருது அபிஷேக் சர்மா அப்படின்னு நேற்று போஸ்ட் மேட்ச்ல வச்சு அறிவிச்சதுமே அந்த விருதை வாங்க வந்திருந்த அபிஷேக் சர்மா இந்த மேட்ச்ல நான் சிறப்பாக விளையாண்டு 75 ரன்கள் நான் எடுத்தது மிகப்பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இரண்டாவதா ரன் சேசிங்ல அண்டர் ப்ரெஷர்ல இருக்கிறப்ப பங்களாதேஷ் ஓப்பனரான என்ன மாதிரியே ஓப்பனரா இறங்கின சாயிஃப் ஹாசன் அவர் விளையாண்ட அந்த பேட்டிங் தான் நம்ப முடியாத மிக அற்புதமான பேட்டிங் அப்படின்னு பங்களாதேஷ் ஓப்பனர் சாயிஃப் ஹாசன் அவரை புகழ்ந்து பேசியிருக்காரு அபிஷேக் சர்மா. அதாவது சாயிஃப் ஹாசன் 51 பந்து மட்டுமே ஃபேஸ் பண்ணி 69 ரன்கள் அடிச்சிருந்தாரு. இதுல 3 ஃபோர் அடிச்சிருக்காரு, ஆனா 5 சிக்ஸர்களை பறக்க விட்டுருக்காரு. சாயிஃப் ஹாசன் அவரு களத்துல நின்னுகிட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம இந்திய அணியின் வெற்றி நேத்து உறுதி செய்யப்படாத ஒன்னாக தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு சாயிஃப் ஹாசன் இந்திய போலர்களுக்கும் இந்திய அணிக்கும் ஒரு பதட்டமான சூழ்நிலையை தொடர்ந்து இந்த மேட்ச்ல அவரு களத்துல இருக்கிற வரைக்கும் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ இதை குறிப்பிட்டிருந்த அபிஷேக் சர்மா, சாயிஃப் ஹாசன் என்னை விட கொஞ்சம் சில கம்மியான ரன்கள் அவர் எடுத்திருந்தாலும் இந்த ஆட்டத்துல நல்லா அற்புதமாக பேட்டிங் பண்ண பிளேயர் யார் அப்படின்னு கேட்டா சாயிஃப் ஹாசன் தான். அவர் மைதானத்துல நின்றுகிட்டு ஒத்த பிளேயராக அணியின் வெற்றிக்காக போராடி இருக்காரு. இதனால இரண்டாவதா ரன் சேசிங் பண்ண வந்தப்ப பங்களாதேஷ் அணி பக்கம் சாயிஃப் ஹாசன் அவரு ரொம்ப சிறப்பா அற்புதமா பேட்டிங் பண்ணாரு. கண்டிப்பா அவருடைய பேட்டிங்க்கு நாங்க எல்லாருமே தலை வணங்கியே ஆகிறோம். ஏன்னா இந்திய அணி பக்கம் நாங்க மிகப்பெரிய முக்கியமான போலர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த எல்லாருமே, குறிப்பாக ஜஸ்பிரித் பும்ரா, வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் இவங்க எல்லாரையுமே இந்திய அணி பக்கம் தற்போது மிகப்பெரிய கீ போலராக நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்களை வச்சுதான் நாங்க ஒவ்வொரு ஆட்டமும் ரன்னை கண்ட்ரோல் பண்றோம், மேட்ச் ஜெயிக்கிறோம், விக்கெட் எடுக்கவும் இந்த போலர்கள் இவங்களை நம்பிதான் தற்போது இந்தியன் டீம் ஒவ்வொரு மேட்ச்லயுமே நகர்ந்து போயிட்டு இருக்கோம். ஸோ இவங்களையே ரொம்ப அசால்ட்டா சாயிஃப் ஹாசன் அவர் டேக் ஆன் பண்ணி பங்களாதேஷ் அணியின் ஸ்கோரை உயர்த்தினது மட்டும் இல்லாம எங்களுக்கும் ஒரு சில நிமிடங்கள் மைதானத்துல உச்சக்கட்ட பதட்டம் ஒரு பீதியை ஏற்படுத்தி இந்த மேட்ச்ல தோல்வி அடைஞ்சிருவோமோ அப்படிங்கிற எண்ணத்தை சாயிஃப் ஹாசன் அவருடைய பேட்டிங் எங்களுக்கு கொடுத்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பா இந்த இடத்துல நாங்க மறுக்க முடியாது. அதனால சாயிஃப் ஹாசன் அவருடைய இந்த ஒத்த ஆளா நின்று அணியை வெற்றியின் பாதைக்கு அழைச்சிட்டு போன இந்த இன்னிங்ஸ் கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல பாராட்டுக்கு உரியது. ஸோ இவரை மாதிரியான ஒரு இளம் பிளேயருக்கு இந்த மாதிரி விருது தந்து ஊக்குவிக்கிறப்ப நிச்சயமா இன்னும் அடுத்தடுத்து இவங்க கிரிக்கெட்ல வளர்ந்து வர்றதுக்கு ரொம்ப பெரிய அளவுல உதவியாக இருக்கும் அப்படின்னு அபிஷேக் சர்மா அவர் வாங்கியிருந்த அந்த விருது கிட்டத்தட்ட 5000 USD dollar அந்த விருதை அப்படியே சாயிஃப் ஹாசன் அவர் கையில அந்த இடத்துல சாயிஃப் ஹாசன் அவரை கூப்பிட்டது மட்டும் இல்லாம இறங்கி போய் அவரை இழுத்துட்டு வந்து அந்த மேடை மேல வச்சு நம்ம அபிஷேக் சர்மா அவர் வாங்கின அந்த விருதை சாயிஃப் ஹாசன் அவர் கையில கொடுத்திருக்காரு. இதனால சாயிஃப் ஹாசன் அவர் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த பங்களாதேஷ் டீம் அவங்க எல்லாருமே தோல்வியை மறந்து கொஞ்சம் அந்த இடத்துல ஆறுதல் அடைஞ்சு எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா தொடர்ந்து பேசின அபிஷேக் சர்மா, இதுக்கு முந்தைய ஆட்டத்துல, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விளையாண்டிருந்தப்ப நடந்த ஒரு சில விஷயங்களையும் இன்னைக்கு நடந்த இந்த மேட்ச்ல நடந்த ஒரு சில விஷயங்களையும் குறிப்பிட்டு நேரடியா பாகிஸ்தான் அணியை வெளுத்தும் வாங்கியிருக்காரு. அதாவது நாங்க எந்த ஒரு டீமையுமே எப்பயுமே ஒரு எதிரி டீம் போல எதிரி நாடு போல நினைக்கிறது இல்ல. ஆனா ஒரு சில டீம் ஒரு சில நாடு தான் பாத்தீங்கன்னா எங்களை ஒரு எதிரி நாடு போல நடத்துறாங்க. ஒவ்வொரு நிமிடமும் எங்க கூட சண்டை போட காத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி எங்களை எதிரி நாடு போல நினைச்சு எங்க கிட்ட சண்டை போட காத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமா நாங்களும் அவங்க கிட்ட பதிலுக்கு பதில் சண்டை போடவும் அவங்க செய்யற செயலுக்கு பதிலுக்கு பதில் திருப்பி அடிக்கவும் நாங்க காத்துக்கிட்டு தான் இருக்கோம். நாங்களும் எல்லாத்துக்குமே தயாராக தான் இருக்கிறோம். இந்திய அணிக்கிட்ட நட்பு உணர்வோட நடந்துகிட்டா நாங்க வச்சிருக்க அந்த விருதை கூட அவங்களுக்காக நாங்க தூக்கி கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஆனா எங்க கிட்ட ஒரு எதிரி போல சண்டைக்கு தயாராக வந்தா அந்த சண்டையையும் எதிர்கொள்ள நாங்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அபிஷேக் சர்மா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல அவர் விருதை அங்க வாங்க வந்தது மட்டும் இல்லாம அந்த விருதை பங்களாதேஷ் பிளேயர் அவர் கையில கொடுத்து அவரை அந்த இடத்துல பெருமைப்படுத்தி விட்டது மட்டுமில்லாம இதுக்கு முந்தைய ஆட்டத்திலையும் ஆட்டநாயகன் விருது வாங்கினது அபிஷேக் சர்மா தான். அந்த இடத்துல பாகிஸ்தான் பிளேயர் ராஃப் அவருக்கும் அபிஷேக் சர்மா இருவருக்கும் இடையே நடந்த அந்த சண்டையை மீண்டும் ஒரு முறை இந்த இடத்துல நினைவு கூர்ந்து பாகிஸ்தான் டீம் அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை தர்ற மாதிரி கொஞ்சம் கடுமையாக கோபமாக அபிஷேக் சர்மா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல அவர் பேசியிருந்தாரு. ஸோ அபிஷேக் சர்மா அவர் பேசின இந்த ஸ்பீச் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பாகிஸ்தான் டீம் அவங்க எல்லாருக்குமே கடந்த ஆட்டத்துல நடந்த அந்த சம்பவத்தை வச்சு இன்னைக்கு பங்களாதேஷ் பிளேயர் அவரை கூப்பிட்டு அவங்க முன்னாடி வச்சு பங்களாதேஷ் டீம் அவங்கள வச்சே பாகிஸ்தான் டீமை மீண்டும் ஒரு முறை போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல வச்சு நம்ம அபிஷேக் சர்மா செம்மையா அவங்கள எல்லாரையுமே அவமானப்படுத்தி விட்டிருக்காரு. மேலும் நம்ம இந்திய அணியின் இந்த வெற்றியின் மூலியமா தற்போது ஆசிய கோப்பை ஃபைனல்ஸ்க்கு உள்ள நம்ம இந்தியா டைரக்டா அவங்க இப்ப நுழைஞ்சிருக்காங்க. அதே போல நம்ம இந்திய அணிக்கு ஃபைனல் எதிர்த்து விளையாட போற அணி தற்போது பங்களாதேஷ் இல்லைனா பாகிஸ்தான், இந்த இரண்டு டீம்ல யாராவது ஒருத்தராக இருக்கிறதுக்கு தான் தற்போது வாய்ப்பு அதிகமாக ஆயிருக்கு. ஸோ நீங்க யாரை எதிர்பார்க்குறீங்க? நம்ம இந்தியா ஃபைனல்ல பங்களாதேஷ் அணியை எதிர்த்து விளையாடணுமா இல்ல பாகிஸ்தான் அணியை எதிர்த்து விளையாடணுமா? நீங்க எந்த டீமை எதிர்பார்க்குறீங்க? உங்க கருத்தை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.